பெரிய பெரிய கோழி பண்ணையில் பார்த்தீங்கன்னா இந்த ஃபீடர் சிஸ்டம் வந்து யூஸ் பண்ணிட்டு தான் வராங்க. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக் ஃபீடர் சிஸ்டம் வந்து ரொம்ப ஃபேமஸ் ஆகிட்டு வருது. அதுவும் இல்லாமல் அஃபோர்டபுள் ப்ரைஸில் நிறைய பிராண்டில் கிடைக்கிறனால பெரிய பண்ணைங்களுக்கு யூஸ் ஆகிட்டே இருக்குதுங்க. இது யூஸ் பண்ணுறதுனால முக்கியமாக என்னத்துக்கு அட்வான்டேஜ்னு பார்த்தீங்கன்னா வந்து ஃபஸ்ட்டு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லி. பட்ஜெட் ஃப்ரெண்ட்லின்னும் போது அவர் ஆட்டோமேட்டிக் சிஸ்டமில் இன்வெஸ்ட் பண்ணுறது பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக ஒரு கேள்விக்குறி கேட்டிங்கன்னா அதை விட்டுருங்க, இன்வெஸ்ட்மெண்ட்டை விட்டுருங்க. ஆனால் உங்களுக்கு லேபர் காஸ்ட் வந்து ரொம்ப கம்மியாகுது. குறுகிய காலத்தில் வந்து சீக்கிரமாக நீங்கள் வந்து நிறைய விஷயம் அவுட்புட்டை எடுத்துடலாம். அதுவும் இல்லாமல் டைம் நிறைய சேவ் ஆகுது. ஸோ இந்த ஃபீடிங் சிஸ்டம் எப்படி வேலை செய்யுது, இந்த ஆட்டோமேட்டிக் ஃபீடரில் அப்படி என்ன இருக்குன்னு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். பொலுட்ரி ஃபார்மிங் பண்ணுறவங்க இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அதே மாதிரி பொலுட்ரி ஃபார்மிங் பண்ணாதவங்களும் பொலுட்ரி ஃபார்மிங் பண்ணுங்கன்றேன். ஸோ இந்த வீடியோ ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும் போது welcome back to Freedom Farming Tamil. நான் தான் உங்கள் ஃபேபி.
ஹோய், கேட்டா கொடுக்கிற பூமி இது, கேட்காம கொடுக்கிற சாமி இது.
ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இந்த ஆட்டோமேட்டிக் சிஸ்டமில் வந்து இந்த நிப்பிள் சிஸ்டம்னு யூஸ் பண்ணிட்டு வராங்க. அதாவது முந்தியெல்லாம் நம்ம வந்து கோழிகளுக்கு தண்ணி கொடுக்கணும் அப்படின்னா வந்து ஒரு சின்ன தட்டுலேயோ இல்லைனா வந்து ஒரு பெரிய ட்ரம்லேயோ அப்படி பிடிச்சி வைப்பாங்க. இல்லைனா வந்து மத்தியான டைமில் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி வச்சுக்கிட்டு போவாங்க. ஈவினிங் டைமில் சேஞ்ச் பண்ணுவாங்க. கோழிகளுக்கு ஒரே தண்ணி இருக்கக்கூடாது, அப்பப்போ க்ளீன் பண்ணிக்கிட்டே இருக்கணும்னு சொல்கிறாங்க. ஸோ அதனாலே பார்த்தீங்கன்னா லேபர் காஸ்ட்லாம் அதிகமாக ஆகும், ரெகுலராக அதை பார்த்துக்கணும், க்ளீன் பண்ணணுன்ற மாதிரி இருந்துச்சு. இப்போ இந்த ட்ரிப் சிஸ்டம் பார்த்தீங்கன்னா சிம்பிளாக சொல்கிறேன். அதாவது இந்த ட்ரிப் சிஸ்டம்ன்றது நிப்பிள் மாதிரி இருக்குதுங்க. சின்னதாக ஒரு மாதிரி பைப் போட்டு அங்கங்கே சின்ன சின்னதாக வச்சுருக்காங்க. ஸோ கோழி வந்து என்ன பண்ணும் அப்படின்னா அந்த kozhi kunjuகள் போயிட்டு அதை வந்து அப்படியே ப்ரெஸ் பண்ணும்போது கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி வரும். இதனால் முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா தண்ணி நிறைய வேஸ்ட் ஆகாதுங்க. இந்த நிப்பிள் சிஸ்டம் வந்து நிறைய பண்ணையில் பண்ணிக்கிட்டு வராங்க, சக்ஸஸ்ஃபுல்லாகவும் பண்ணுறாங்க, நல்ல ஃபீட்பேக் சொல்கிறாங்க. அதாவது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. 200-300 கோழி வளர்க்குறவங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. பெரிய பண்ணைங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்னு சொல்லியிருக்காங்க. ஸோ மெயினாக வந்து இந்த ஆட்டோமேட்டிக் ஃபீடர் தாங்க. ஏன்னா வந்து கோழிகளுக்கு வந்து நம்ம கொடுக்குற உணவு தான் ரொம்பவே மெயின்னு நம்மளுக்கு தெரியும். அதை வந்து நம்ம வெளியில் வாங்கிட்டு வந்து இன்வெஸ்ட் பண்ணி அதுக்கு மூட்டை மூட்டையாக வச்சு அதுக்கு லேபர் காஸ்ட்டை கொடுத்து, ஏன்னா இந்த காலத்தில் வந்து ஆட்கள் கிடைக்கிறதே கஷ்டம் வேலைக்கு. அதுவும் இல்லாமல் அவங்கள பிடிச்சி அவங்களுக்கு ஏற்ற மாதிரி சேலரியை கொடுத்து அந்த சாப்பாடை வச்சு அந்த கோழியை வளர்த்து பிஸ்னஸ் பண்ணுறதுக்குள்ளே அடேங்க அப்பா போதும்டா அப்படின்ற மாதிரி இருக்கும். இப்போ இந்த ஆட்டோமேட்டிக் ஃபீடர் பார்த்தீங்கன்னா டைம் அப்படியே குறைச்சிருச்சுங்க. ஸோ முக்கியமாக என்ன விஷயம்னு பார்த்தீங்கன்னா லேபர் காஸ்ட்டு ரொம்பவே கம்மிங்க, லேபர் காஸ்ட்டே கிடையாதுன்றாங்க. அதாவது ஸோ அந்த விஷயத்தில் பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு ரொம்பவே சேவ் ஆகும். நம்ம கோழி பண்ண வச்சிருக்கோம்னா அந்த மிஷின் ஆப்ரேட் பண்ண தெரிஞ்சால் மட்டும் போதுங்க. இப்போ பெரிய லெவலில் கோழி பண்ண வச்சிருக்கோங்க. இந்த ஆட்டோமேட்டிக் ஃபீடர்னால 5 நிமிஷத்துல எல்லா கோழிகளுக்கும் சாப்பாடு போய் சேர்ந்துருது. இப்போ நார்மலாக ஃபீடிங் நம்ம வந்து யூஸ்வலாக எப்படி பண்ணியிருக்கோம்னா ஒரு பிளேட் மாதிரி சின்னதாக வச்சிருப்போம், இல்லை ஒரு ட்ரே மாதிரி வச்சிருப்போம், இல்லைனா வந்து ஒரு சின்ன பக்கெட் மாதிரி வச்சிருப்போம். ஒவ்வொருத்தவங்களுக்கு பட்ஜெட்டுக்கு ஏற்ற மாதிரி வச்சிருப்போங்க. இந்த மாதிரி தீவனத்தை வந்து வெளியில மூட்டைகள்லேருந்து நம்ம வாங்கிட்டு வந்து கோழிகளுக்கு வைக்கும் போது என்ன ஆகும், இன்னைக்கு இருக்கிற கிளைமேட் சேஞ்சுக்கு என்ன ஆகுதுன்னா அதுக்குள்ளே இருக்கிற அந்த ஸ்மெல் தன்மை இருக்குது பார்த்தீங்களா, அதாவது அந்த சாப்பாடு உணவோட ஸ்மெல்லு ரொம்ப முக்கியம். அதனாலே பார்த்தீங்கன்னா இந்த ஸ்மெல்லு போயிடுதுங்க கொஞ்ச நேரத்துலேயே அந்த மாதிரி வைக்கும் போது. ஆனால் இந்த ஆட்டோமேட்டிக்கில் பார்த்தீங்கன்னா நீங்கள் கொட்டுற இடத்துல இருந்து இந்த பைப்பில் அப்படியே டிரான்ஸ்ஃபார்ம் ஆகி கொஞ்சம் கொஞ்சமாக இந்த ட்ரேல விழுதுங்க. அதுவும் இல்லாமல் 5 minutes once கூட நீங்கள் வந்து அந்த ட்ரேல விழுற மாதிரி செட் பண்ணலாம். இல்லைன்னா கோழி கொஞ்சம் கொஞ்சம் சாப்பிடுது பார்த்தீங்களா, அப்போ என்ன பண்ணும் அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக அது சென்சாரில் டிடெக்ட் ஆகி அந்த சாப்பாடு குறையுதே அந்த லெவல்னு சொல்லிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தீவனத்தை போடுதுங்க. ஸோ இந்த தீவனம் இப்படி போடும் போது நீங்கள் ஒரு கேள்வி என்னன்னா, இப்போ கோழி குஞ்சாக இருக்குமோ அது எவ்வளோ சாப்பிடணும்னு தெரியாது, ரொம்ப சாப்பிட்டு வயிறு உப்பிடுச்சுன்னா அந்த மாதிரியும் இருக்கக்கூடாது, அளவாக இருக்குமோ நம்ம தாராளமாக அந்த மாதிரி செட் பண்ணிக்க முடியும். அதனால தான் இதுக்கு பேரே ஆட்டோமேட்டிக் ஃபீடர் சிஸ்டம். சென்சாரில் எல்லாம் முடிச்சிடும். அதுவும் இல்லாமல் நீங்கள் செட் பண்ணுறதுனா ரொம்பவே ஈஸியாக இருக்குதுங்க. அதாவது ஒரு 300 to 400 கோழி நீங்கள் வளர்க்குறீங்க, இந்த ஆட்டோமேட்டிக் ஃபீடர் சிஸ்டம் நீங்கள் போடுறீங்கன்னா 210 கிலோ ட்ரம்முங்க. அதாவது அந்த ட்ரம்மில் பார்த்தீங்கன்னா நீங்கள் சாப்பாடை கொட்டிடணுங்க. இந்த சிஸ்டமோட ஃபிக்ஸ் ஆகி வருது. இந்த ட்ரம்மில் நீங்கள் வந்து சாப்பாடை கொட்டிட்ட பிறகு அது என்ன பண்ணுது, கொஞ்சம் கொஞ்சமாக அந்த பைப்பில் அமுச்சு நீங்கள் என்ன பண்ணுவீங்க, 2 பார்ட்டிஷனாக நீங்கள் வந்து கோழி பண்ணைக்குள்ளே பிரித்து வச்சுருப்பீங்க. அதாவது ஒரு 150 கோழி இந்த சைடு ஒரு 150 கோழி நீங்கள் பிரித்து வச்சுருக்கும் போது நீங்கள் கொஞ்சம் கொஞ்சம் கேப்பு விட்டு என்ன பண்ணுவீங்க, அந்த சின்ன பிளேட்டு மாதிரி நம்ம செட் பண்ணிவிடுவோம். அந்த பிளேட்டில் என்ன பண்ணோன்னா கோழிகளுக்கு ஏற்ற மாதிரி அந்த தீனி அப்படியே விழுந்துக்கிட்டே இருக்குங்க. விழுந்துகிட்டே இருக்கிறது வந்து முக்கியமாக வந்து இந்த மோட்டார் சிஸ்டமில் ஆகுதுங்க. சென்சார் மூலயமா இந்த மோட்டார் சிஸ்டமில் அந்த சாப்பாடுகளை அங்கே அந்த ட்ரம்முலேருந்து எடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக அந்த ட்ரேல போடுதுங்க. ஸோ இந்த மோட்டார் சென்சார் இருக்கனால சப்போஸ் நீங்கள் வந்து ஃபீடிங் எதுவும் போடலை, அந்த ட்ரம்மில் எதுவுமே ஃபில் பண்ணலைன்னா ஆட்டோமேட்டிக்காக ஆஃப் ஆகிடுங்க. ஏன்னா அந்த மோட்டர் பாட்டுக்கு ரன் ஆகிட்டு சாப்பாடே இல்லாத இடத்துல யாருக்கடா சாப்பாடு கொடுக்குறன்ற மாதிரி கதை வந்துடக்கூடாதுல்ல, எலக்ட்ரிசிட்டியும் சேவ் ஆகும். இந்த சென்சார்லாம் உங்களுக்கு இமீடியட்டாக உங்களுக்கு மைண்டில் என்ன வரும்னா, இந்த சென்சாரு இந்த மோட்டர்லாம் ரிப்பேர் ஆயிடுச்சா என்ன பண்ண முடியும். இன்னைக்கு பல பிராண்ட்ஸ் மார்க்கெட்டுக்கு வந்திருக்காங்க. அதில் வந்து கரெக்டான பிராண்டை நீங்கள் தான் தேர்ந்தெடுக்கணும். அதுவும் இல்லாமல் இன்னைக்கு வந்து நல்ல தரமான பொருளை தான் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா கம்பெனிலே பார்த்தீங்கன்னா வாரண்டி கொடுக்குறாங்க. அதாவது எதனா ஒரு சென்சார் பிரச்சனை இருந்தாலும் மோட்டர் பிரச்சனை இருந்தாலும் இத்தனை வருஷத்துக்கு நாங்கள் வந்து கேரண்டியாக இருக்கிறோம் அப்படின்ட்டு. ஸோ தாராளமாக நம்ம யூஸ் பண்ணலாங்க. இந்த ஆட்டோமேட்டிக் ஃபீடரில் சின்னதாக அந்த பேன் செட் பண்ணியிருக்கோம் பார்த்தீங்களா, அதாவது அந்த பிளாஸ்டிக் மாதிரி இருக்கும். சில இதில் பார்த்தீங்கன்னா இன்னும் குவாலிட்டியாக திக்னஸ் இருக்கும். இந்த பிளாஸ்டிக் மாதிரி வைக்கிறது வந்து சாதாரண பேன் இல்லைன்னு சொல்கிறாங்க. ஏன் அப்படின்னு பார்க்கும்போது இப்போ இந்த கோழி குஞ்சுங்களாம் வந்து சின்னதாக இருக்குமா, அது எக்கி சாப்பிட முடியாது. ஏன்னா நீங்கள் ரெகுலராக ஒரு ஹைட்டில் ஃபிக்ஸ் பண்ணிட்டீங்க, நம்ம கயிறு போட்டு ரெகுலராக வந்து ஃபிட் பண்ணியிருக்கோம். அந்த ஆட்டோமேட்டிக் நம்ம யூஸ் பண்ணாமல் இருந்தோம்னா கயிறில் வந்து ஒரு சின்ன பிளாஸ்டிக் மாதிரி வச்சு கோழி சாப்பிட்றதுக்கு இந்த கோழி குஞ்சுகளால் ரீச் பண்ண முடியாது. ஸோ அதுக்கு திருப்பியும் நம்ம ஸ்ட்ரகிள் பண்ணி அதுக்கேற்ற மாதிரி பண்ணணும். அப்போ பெரிய கோழிகள் என்ன பண்ணோம், ஒரே இடத்துல வளர்க்குமோ அது ஜம்ப் பண்ணி எல்லாத்தையும் கலைச்சி விட்றோம். ஆனால் இதில் என்ன ஆகும் அப்படின்னா பார்ட்டிஷன் பண்ணி கோழிகளை வளர்க்கும் போது இந்த பேனை வந்து நீங்கள் ஸ்க்ரூ பண்ணலாம். ஸ்க்ரூ பண்ணி நீங்கள் இறக்கிக்கலாம். அதே மாதிரி நடுவில் வந்து சின்ன சின்ன பார்ட்டிஷன் பண்ணியிருக்காங்க. கரெக்டான கேப் வச்சிருக்கிறனால சின்ன kozhi kunjuகளோ உள்ளே போயிட்டு இந்த கழிவெல்லாம் போட்டுறாது தீனிலேயே. அதனால் பார்த்தீங்கன்னா மற்ற கோழிகளும் சாப்பிடாது. அதனால் இந்த கோழிகள் உள்ளே போகாத அளவுக்கு வச்சுருக்கிறாங்க. அதுவும் இல்லாமல் கோழிகள் இன்னும் வளர்ந்துருச்சு, ஒரு வாரம் 2 வாரத்தில் நல்லா வளர்ச்சி இருக்குது அப்படின்னும் போது நம்ம என்ன பண்ணுவோம்னா பேனை கொஞ்சம் அந்த சாப்பாடு வச்சிருக்கிற இடத்த ஏற்றி விடுவோம். ஏன்னா வந்து டிஸ்டர்ப் பண்ணிடக்கூடாதுங்க அப்படின்னு சொல்லிட்டு சாப்பிட்ற அளவுக்கு மட்டும் மெஷர்மெண்ட் இருந்தால் போதும் அப்படின்னு சொல்லிட்டு. அதனால நீங்கள் ஸ்க்ரூ டைப் இருக்கிறனால ரொம்ப ஈஸியாக இருக்கும். இந்த மாதிரி ஆட்டோமேட்டிக்கலாக ஸ்க்ரூ டைப்புன்றது இப்போ புதுசாக இன்ட்ரடியூஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க மார்க்கெட்டில். ஸோ நீங்கள் தாராளமாக அது ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் தான், நீங்கள் வாங்கிக்கலாம். இப்போது ஒவ்வொரு ட்ரேயாக போயிட்டு நம்ம என்ன ஸ்க்ரூ பண்ணிக்கிட்டா இருக்க முடியும்னு கேட்பீங்க கண்டிப்பாக இவ்வளோ இன்வெஸ்ட் பண்ண இடத்துல. ஆனால் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா வந்து இதுக்கு எல்லாம் சேர்த்து வந்து ஒரு ஹேண்டில் பார் மாதிரி கொடுத்துருக்காங்க. அதாவது என்டையர் சிஸ்டம் நீங்கள் வந்து தனியாக இந்த பகுதியிலே மட்டும் இந்த ஒரு வாரம் கோழி இருக்குது, ரெண்டாவது வாரம் கோழி இருக்குது, மூணாவது வாரம் கோழி இருக்குது அப்படின்னும் போது நீங்கள் தனியாக போய் அதை அன்ஸ்க்ரூ பண்ணி தான் ஆகணும். ஆனால் நீங்கள் ஒரே சமமாக கோழி வளர்க்குறீங்க அப்படின்னும் போது இந்த என்டையர் ரோவே பார்த்தீங்கன்னா வந்து ஒரு வாரம் 2 வாரம் கோழி தாங்க அப்படின்னும் போது ஒரு ஹேண்டில் பார் மாதிரி கொடுத்துருக்காங்க. அது மொத்த சிஸ்டத்தையும் கண்ட்ரோல் பண்ணுதுங்க. அந்த மொத்த பேன் வச்சிருக்கீங்க பார்த்தீங்களா சாப்பாடு, அந்த பாரை நீங்கள் அப்படியே ரோல் பண்ணீங்கன்னா அந்த மொத்த ஃபீடிங் சிஸ்டமும் அப்படியே மேலே போவோம். வேணும்னா கீழேயும் இறக்கிக்கலாங்க. இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா இந்த பைப்புக்குள்ளே வந்து அந்த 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 நச்சுத்தன்மைன்னு வாங்க பார்த்தீங்களா, அது அதிகமாக கிரியேட் ஆகக்கூடாது, அந்த ஸ்மெல்லு வரக்கூடாதுன்றது மாதிரி தான் செட் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி இதை க்ளீன் பண்ணனாலும் ஈஸி தான், ஆனால் ரொம்ப ஈஸி கிடையாது, கொஞ்சம் வேலை தான். ஏன்னா வந்து ஒரு நம்ம இந்த ஆட்டோமேட்டிக் ஃபீடர் இல்லைனா பண்ணி க்ளீன் பண்ணுறதும் கஷ்டம் தான். இப்போ ஆட்டோமேட்டிக் ஃபீடர் போட்டிருக்கனால டெஃபினட்டாக அது வந்து ஒரு சிஸ்டம் தானே, ஒரு பைப்பு நீங்கள் மற்ற எல்லாம் கலட்டி நீங்கள் க்ளீன் பண்ணும் போது கொஞ்சம் வேலை அதிகமாக தான் இருக்கும். ஆனால் நீங்கள் ஒன்ஸ் க்ளீன் பண்ணிட்டீங்கன்னா கொஞ்சம் நாட்கள் தேவை, கண்டிப்பாக ஒரு மாதம் 2 மாதம் ரன் பண்ணலாம்னு சொல்லியிருக்கிறாங்க. அது பிராண்டுக்கு ஏற்ற மாதிரி உங்களுக்கு குவாலிட்டி மாறுங்க. ஸோ எல்லா விஷயத்துலையும் பிராண்டு குவாலிட்டின்றது ரொம்ப முக்கியம், அது மாறும். அதாவது ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டுன்னு பண்ணும்போது பெரிய கோழி பண்ணுன்றது இன்னைக்கு ஃபியூச்சர் இதுதாங்க. ஏன்னா எல்லாருக்குமே பார்த்தீங்கன்னா வந்து மக்கள் தொகை அதிகமாயிட்டு இருக்கனால பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கு வந்து இம்மிடியேட்டாக கேட்குறாங்க, சிக்கன்லாம் வேணும், பிஸ்னஸ் தொழில் பண்ண உங்ககிட்ட முடியுமா அப்படின்மோ இந்த மாதிரி ஒரு சிஸ்டம் வச்சிருந்தா தான் அட்ராக்ட் ஆகுறாங்க. இப்போ ஒரு பெரிய கம்பெனிலேருந்து உங்ககிட்ட ஒரு டீல் வச்சுக்கிறாங்க அப்படின்மோ உங்கள் கோழி பண்ணையை பார்க்கும்போது இன்னமும் மக்களை வச்சு இவங்க எப்போ பண்ணி எப்போ அறுவடையை கொடுத்து என்னடா பண்ணுறது அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. ஆனால் நான் என்ன சொல்கிறேன், இந்த மாதிரி ஆட்டோமேட்டிக் சிஸ்டம்னே ஒரு கவர்ச்சி இருக்குது, நல்ல மிஷினரிஸ்லாம் யூஸ் பண்ணிட்டு நல்லா பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படின்றாங்க. உங்களுக்கு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக இருக்குது, கண்டிப்பாக நான் இன்வெஸ்ட் பண்ண தயாராக இருக்கிறேன் அப்படின்னு போது ஆன்லைனில் நிறைய வெப்சைட்ஸ் இருக்குங்க, நிறைய வெப்சைட்ஸ் இருக்குது, நிறைய கம்பெனிஸ் இருக்குது. கோயம்புத்தூர்லலாம் பார்த்தீங்கன்னா வந்து பொலுட்ரி ஃபார்மிங்க்கு அவ்வளோ விஷயம் வச்சுருக்காங்க. சென்னையாக இருக்கட்டும், என்னன்னா உங்களுக்கு இந்த ஊர் சைட்லலாம் போனால் உங்க இந்த பொலுட்ரி ஃபார்மிங் அதிகமாக பண்ணுற இடத்துல வந்து கம்மியாக இருக்கும். அதை நீங்கள் வாங்கிட்டு வந்து செட் பண்ணிக்கலாம், இல்லை டீமாக வந்து செட் பண்ணி கொடுத்துட்றாங்க, இல்லை ஆன்லைனில் பாருங்கள். ஸோ இதை பற்றிலாம் மேலும் தெரிஞ்சுக்கணும், இந்த ஃபீடிங் சிஸ்டமை பற்றி தெரிஞ்சுக்கணும், இந்த மாதிரி பொல்யூட்ரி ஃபார்மிங் பண்ணணும், இன்வெஸ்ட் பண்ண ரெடியாக இருக்காங்க, பட் எனக்கு ஒரே கன்ஃபியூஷனாக இருக்குது, பயமாக இருக்குன்னு நினைக்கிறீங்களா? சிம்பிளாக சொல்கிறேன், எங்ககிட்ட சொல்யூஷன் இருக்குது. ஃப்ரீடம் ஆப்பை நீங்கள் டவுன்லோட் பண்ணி ஈஸியாக கற்றுக்கலாம். அதில் ஃபார்மிங்க்கு A to Z வரைக்கும் சொல்லித்தரோம். அதுவும் பொல்யூட்ரி ஃபார்மிங்லாம் பயங்கரமான விஷயங்கள்லாம் இருக்குது. அதை நீங்கள் இன்ஸ்டால் பண்ணால் தான் உங்களுக்கு தெரியும், ரொம்ப ஈஸியாக இருக்கும். உங்களுக்கே பாருங்களேன், அதுக்கப்புறம் இவ்வளோ விஷயம் இருக்குன்ற மாதிரி தான் இருக்கும். மறக்காமல் உங்கள் பொல்யூட்ரி ஃப்ரெண்ட்ஸுக்கு அமுச்சிருங்க. இல்லை பொல்யூட்ரி ஃபார்மிங் பண்ணலாம்னு நினைக்கிறவங்களுக்கும் நீங்கள் அனுப்புங்க. அப்படியே குடும்பத்தில் அப்படியே சர்க்குலேட் பண்ணீங்கன்னு வைங்க, அவங்களுக்கும் இன்ட்ரெஸ்டிங் வர வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? இந்த சிஸ்டம் நான் ஆல்ரெடி யூஸ் பண்ணியிருக்கேன், அது ஒரு ஃபெயிலியருங்க அப்படின்னு நினைக்கிறீங்களா? சூப்பர் மேட்ருங்க, இதை தாங்க நான் சொல்லணும்னு நினச்சேன், நீங்கள் சொல்லிட்டீங்கன்னு நினைக்கிறீங்களா? கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அண்டு மறக்காமல் ஃப்ரீடம் ஃபார்மிங் தமிழை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ரீசெண்டாக ஒரு வீடியோ போட்டிருந்தோம், எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்சிருந்துச்சு, நிறைய கமெண்ட்ஸ் கொடுத்துருந்தீங்க, நல்ல வியூஸும் வந்துருந்துச்சு. இந்த மாதிரி நிறைய விஷயங்களை நான் எடுத்து போட்டுக்கிட்டே இருக்கேன். ஸோ இதே மாதிரி ஒரு சூப்பர் வீடியோ நான் உங்களை சந்திக்கிறேன். Bye from Fabi.